ஆனால் நம்ம மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உரிக்கும் போது ஒரு 25 பைசா, அதிகபட்சம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 30 பைசா வரைக்கும் செலவாகும். கோகோனட் டீஹஸ்கிங் மிஷினுங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் உரிச்சு மட்டை தனியாகவும் தேங்காய் தனியாகவும் உரிக்கிற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோங்க. குடுமியாக வேணும்னாலும் எடுத்துக்கலாம், இல்லை குடுமி இல்லாமல் வேணும்னாலும் நம்ம எடுத்துக்க முடியும். ஏன்னா இது ஒரு மணி நேரத்தில் 1000 காய் நீங்கள் உரிக்கலாங்க. ஷிஃப்ட் பேசிஸ் நீங்கள் உரிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு 8 ஹவர் ஓட்டினீங்கன்னா கிட்டத்தட்ட 8000 காய் கிட்ட நீங்கள் உரிச்சுக்கலாம். அதிகபட்சம் ஒரு 2 மாசத்துல மிஷினோட காஸ்ட் வந்து அவங்க எடுத்துடுறாங்க.
ஓகே.
இல்லை மொட்டை காயாக எடுத்தீங்க அப்படின்னா கொப்பரை மார்க்கெட் நீங்கள் கொடுக்கலாங்க. ஏன்னா கொப்பரை மார்க்கெட் இன்னைக்கு நல்லா இருக்கு. கிலோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 240 ரூபா 280 ரூபாய்க்கு நீங்கள் போயிட்டு இருக்கு. தேங்காயில வந்து பார்த்தீங்கன்னா கொப்பரை பிசினஸ் இன்னைக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்குங்க. வந்து மோட்டர் ஆப்ரேட்டரில் கொடுத்துருக்கோங்க. 2 HP and 3 HP கொடுத்துருக்கோம்.
ஓகே
இதில் 3 ஃபேஸ் கரண்ட், அதாவது கமர்ஷியல் கரண்ட்ல தான் ரன் பண்ண முடியுங்கிறது அவசியம் கிடையாது.
ஓகே.
சிங்கிள் ஃபேஸ் வீட்டு கரண்ட் நீங்கள் வச்சிருந்தீங்கனாலும் அதிலே ஆப்ரேட் பண்ணுற மாதிரி நம்ம MK Kumaravel Industries வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு தேவையான நிறைய எந்திரம் பண்ணி கொடுத்து வந்துட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் 30க்கும் மேற்பட்ட ப்ராடக்ட்ஸ் பண்ணி கொடுத்து வந்துட்டு இருக்கோங்க.
வானம் பார்த்த பூமி நேயர்களுக்கு வணக்கம். நம்முடைய சேனலில் தொடர்ந்து விவசாயம் சார்ந்த நிறைய பதிவுகளை பார்த்தீங்கன்னா வீடியோவாக நம்ம பதிவிட்டு வரோம். ஸோ இன்றைக்கு விவசாயிகளுக்கு ரொம்பவே தேவையான, ரொம்பவே நீடட், அதாவது இப்போ கரண்ட் ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா மிஷினரிஸ் இல்லாமல் எந்த ஒரு விவசாயமும் பார்த்தீங்கன்னா ஃபுல்ஃபில்லாக பண்ணவே முடியாது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நிறைய மிஷினரிஸ் வந்துருச்சு, நிறைய இண்டஸ்ட்ரீஸ் வந்துருச்சு. பட் இப்போ நம்ம பார்க்க போகிற இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தீங்கன்னா MK Kumaravel Industries. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 30 வருஷமாக சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த ஃபீல்டில் இருக்காங்க. இந்த இண்டஸ்ட்ரியோட ஸ்பெஷாலிட்டி என்ன பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுள் ப்ரைஸஸில் நிறைய மிஷினரிஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஓனர்ஸ் பார்த்தீங்கன்னா யங் ஜென்ரேஷன்ஸ். ஸோ விவசாயிகளை ஊக்குவிக்கும் விதமாக நிறைய மிஷினரிஸை பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள நம்ம ஃபஸ்ட்டு இன்ட்ரடக்ஷன் பண்ணிடலாம். வணக்கம் பிரதர், உங்களை பற்றி அறிமுகத்தை நம்மளுடைய நேயர்களுக்காக பகிர்ந்துக்குங்க.
வணக்கங்க. கண்டிப்பாங்க. எல்லாருக்கும் வணக்கங்க. என் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம் குமரவேலுங்க. இவர் ரகுராம் குமரவேல். நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா MK Kumaravel Industries, Kovai மாவட்டம் இருகூர்ல இருக்கோங்க. நம்ம MK Kumaravel Industries வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு தேவையான நிறைய எந்திரம் பண்ணி கொடுத்து வந்துட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் 30க்கும் மேற்பட்ட ப்ராடக்ட்ஸ் பண்ணி கொடுத்து வந்துட்டு இருக்கோங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம், அதில் ஸ்பெஷாலிட்டிஸ் என்னன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாங்க. விவசாயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மிஷினரிஸ் தான் தேவைப்படுதுங்க. ஏன்னா எல்லா ஃபீல்டுலையும் இருக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்துலேயும் ஆள் பற்றாக்குறை இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆள் கிடைச்சாலும் அதோட லேபர் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதுக்காக நம்ம எம்கேல நிறைய ப்ராடக்ட்ஸ் பண்ணி கொடுத்து வந்துட்டு இருக்கோங்க. முன்னாடி நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய மிஷின் வந்து அதில் ஒன் ஆஃப் the product தான். இது வந்து coconut dehusking machine. Coconut dehusking மிஷினுங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் உரிச்சு மட்டை தனியாகவும் தேங்காய் தனியாகவும் உரிக்கிற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோங்க. இதில் நாங்கள் 3 வெரைட்டிஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் குடுமியாக வேணும்னாலும் எடுத்துக்கலாம், இல்லை குடுமி இல்லாமல் வேணும்னாலும் நம்ம எடுத்துக்க முடியும். நீங்கள் ஒரு லேபர் வச்சு நீங்கள் காய் உரிக்கிறீங்க அப்படின்னா ஒரு காய்க்கு உங்களுக்கு 1 ரூபாயிலேருந்து 1.25 பைசா வரைக்கும் செலவாகுதுங்க. ஆனால் நம்ம மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உரிக்கும் போது ஒரு 25 பைசா, அதிகபட்சம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 30 பைசா வரைக்கும் செலவாகும் ஒரு காய்க்குங்க.
ஒரு காய்க்கு.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மாதம் 2 மாதத்துல மிஷின் உங்களுக்கு சொந்தமாயிரும். அதுக்கப்புறம் வரது எல்லாமே உங்களுக்கு ப்ராஃபிட் தான். இதில் நாங்கள் 2 in 1 option நீங்கள் நாங்கள் கொடுத்துருக்கறனால வேணும்னா நீங்கள் ஹோட்டலுக்கு ரெஸ்டாரண்ட்டுக்கு குடுமையோடு எடுத்து நீங்கள் கொடுத்துக்கலாம்.
ஓகே
இல்லை மொட்டைக்காயாக எடுத்தீங்க அப்படின்னா கொப்பரை மார்க்கெட் நீங்கள் கொடுக்கலாம். ஏன்னா கொப்பரை மார்க்கெட் இன்னைக்கு நல்லா இருக்குது. கிலோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 240 ரூபா 280 ரூபாய்க்கு நீங்கள் போயிட்டு இருக்கு. தேங்காயில் வந்து பார்த்தீங்கன்னா கொப்பரை பிசினஸ் இன்னைக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்குங்க.
இதில் வந்து 2 in 1 option நம்ம கொடுக்குறோம். இல்லை குடுமியோட வேணும்னாலும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. இல்லை குடுமி இல்லாமல் மட்டும் எனக்கு வந்தால் போதும் அப்படின்னாலும் நம்ம மிஷின் கொடுத்துட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 லட்சம் ரூபாலேருந்து உங்களுக்கு 2 லட்சம் ரூபா வரைக்கும் நம்மகிட்ட மாடல்ஸ் அவைலபிளாக இருக்குங்க.
ஓகே. இப்போ நீங்கள் பேசும்போது 2 மாதத்துலேருந்து 3 மாதத்துக்குள்ளே சொந்தமாயிடுன்னு சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பாங்க.
அது எதன் அடிப்படையில் சொன்னீங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 20 பைசா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மணி நேரத்தில் 1000 காய் நீங்கள் உரிக்கலாங்க.
ம்.
ஷிஃப்ட் பேசிஸ் நீங்கள் உரிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு 8 ஹவர் ஓட்டினீங்கன்னா கிட்டத்தட்ட 8000 காய் கிட்ட நீங்கள் உரிச்சுக்கலாம். காய்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் 1 ரூபா செலவு பண்ண வேண்டிய இடத்துல உங்களுக்கு 80 பைசா மிச்சமாகும். அப்படி 80 பைசா மிச்சமாகும் போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர்ஸே நிறைய பேர் ஒரு மாதம் அதிகபட்சம் ஒரு 2 மாசத்துல மிஷினோட காஸ்ட் வந்து அவங்க எடுத்துடுறாங்க.
ஓகே
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதுவுமே தெரியாத ஆள் ஒரு வந்து பார்த்தீங்கன்னா சும்மா பேசிக்காக தெரிஞ்ச ஆளை மட்டும் நீங்கள் வச்சு உரிச்சிங்கன்னா போதும், ரொம்ப ரொம்ப சேஃபாக இருக்கும். கடப்பாரை போட்டு உரிக்கிறவங்க தான் வேணும்னு அவசியம் இல்லை. அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வர்றது எல்லாமே உங்களுக்கு தேங்காயில் வர ப்ராஃபிட் தான். லேபருக்கான தனியாக இது வந்து நீங்கள் செலவு பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது.
ஓகே பிரதர், இந்த மிஷின் எப்படி இயங்குது பிரதர் ஆக்சுவலி?
கண்டிப்பாங்க. இதோட எப்படி ரன் ஆகுதுங்கிறது உங்களுக்கு லைவாகவே நான் காமிச்சிடுறேன். இதில் நாங்கள் ரப்பர் மெக்கானிசம் தான் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகே. ம்
ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பாலை வந்து ஒரு பேஸ்கெட்குள்ளே போடுற மாதிரி ஜஸ்ட் நீங்கள் காய் அப்படியே வச்சுட்டே இருந்தீங்கனாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு காயை உரிச்சு மட்டை தனியாகவும் உங்களுக்கு தேங்காய் தனியாக வந்துடும்.
ம்.
அந்த மட்டை இமீடியட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் காயர் ஃபேக்ட்ரி கொடுத்துக்கலாம். அதில் நீங்கள் தனியாக லாபம் பார்த்துக்க முடியும். நீங்கள் கையை உள்ளே வச்சிங்கன்னாலும் கைக்கு எந்த விதமான ஆபத்தும் வராத மாதிரி ரப்பர் மெக்கானிசம் தான் நாங்கள் கொடுத்துருக்குறோங்க.
Okay, safety purpose.
ஆமாம், சேஃப்டி பர்பஸ்க்காக வெறும் ரப்பர் மெக்கானிசம் தான் கொடுத்துருக்கோம். கையை நீங்கள் உள்ளே கொண்டு போனீங்கன்னாலும் உங்களுக்கு அடியே படாத மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோங்க.
Okay ஓகே பிரதர், இப்போ இந்த மிஷின்ஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ப்ரைஸ் ரேஞ்சுக்கு நீங்கள் சொல்லியிருந்தீங்க? 1 to 2 lakhs?
ஆமாங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக் 2 HP நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 1 லேக்லேருந்து அதிகபட்ச மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 2 லட்சம் ரூபா 2.5 லட்சம் ரூபா வரைக்கும் நம்ம மாடல்ஸ் பண்ணி கொடுத்து வந்துட்டு இருக்கோங்க.
ஓகே, இது வந்து பெட்ரோலில் இயங்குறதா இல்லை பேட்டரி அந்த மாதிரி டைப் ஆகுது?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மோட்டர் ஆப்ரேட்டரில் கொடுத்துருக்கோங்க.
ம்.
2 HP and 3 HPயில் கொடுத்துருக்கோம்.
ஓகே
இதில் 3 ஃபேஸ் கரண்ட், அதாவது கமர்ஷியல் கரண்ட்டில் தான் ரன் பண்ண முடியுங்கிறது அவசியம் கிடையாது.
ஓகே
சிங்கிள் ஃபேஸ் வீட்டு கரண்ட் நீங்கள் வச்சிருந்தீங்கன்னாலும் அதிலே ஆப்ரேட் பண்ணுற மாதிரி நம்ம மிஷின் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோங்க.
ஓகே. இப்போ எலக்ட்ரிக் இபின்றப்ப நமக்கு இன்னுமே காஸ்ட் வைஸாக கம்மியாகும்.
காஸ்ட் வைஸ் உங்களுக்கு கம்மியாகும். ஏன்னா நீங்கள் டீசல் இன்ஜின் போட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நடுவில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாமல் விட்டீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும்.
ம்.
செல்ஃப் ஸ்டார்ட் போகும்போது இனிமேல் காஸ்ட் வைஸ் ஜாஸ்தியாக போகும். அதனால் ஒரு வீட்டு கரண்ட்டில் நீங்கள் ஓட்டுற மாதிரி நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்பவே சுலபமாக இருக்கும்.
ஓகே
இல்லை நீங்கள் கமர்ஷியல் கரண்ட் வச்சிருக்கீங்க அப்படின்னா நம்ம 3 ஃபேஸ்லேயே நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓகே. இந்த மிஷின்ஸ் பார்க்க வெயிட் எந்த அளவுக்கு இருக்கும் பிரதர்? Because பெருசாக தெரியுது, கூட டயரும் கொடுத்துருக்கீங்க, நம்மளால் மூவ் பண்ணிக்க முடியுமா?
கண்டிப்பாக
அதை பற்றி சொல்லுங்கள்.
கண்டிப்பாங்க. இப்போ ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா களத்தில் வந்து ஒரு இடத்துல இன்னொரு இடத்துல காய் போட்டு வச்சிருப்பாங்க.
ம்.
அதனால ஈஸியாக மூவபிளாக இருக்கணும்னு சொல்லி நம்ம வந்து டயர் நம்ம கொடுத்துருக்கோம். இது வந்து டாடா ஏஸ் டயருங்க.
ஓகே ஓகே
நீங்கள் டிராக்டர் வேணாலும் டோ பண்ணிக்கலாம். இல்லை 2 பேர் வேணாலும் நம்ம புல் பண்ணிட்டு போய்க்க முடியுங்க.
ஓகே
ஒரு மிஷினோட இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 300லேருந்து 350 கிலோ இருக்கும். 2 பேர் இருந்தால் நம்ம மூவ் பண்ணிக்கலாம். இல்லை டிராக்டர் வேணாலும் நீங்கள் டோ பண்ணிட்டு எங்கெங்க களத்தில் நீங்கள் காய் போட்டிருக்கீங்களோ அங்கங்கே வச்சு நீங்கள் அடிச்சுக்க முடியுங்க.
ஓகே. நம்ம இப்போ டிராக்டர்லேயே நம்ம ஜென்ரேட்டர் மூலியமாக கூட ரன் பண்ணலாம் இதை.
இது பிடிஓ ஆப்ஷன் வந்து நம்ம கொடுக்கறது இல்லைங்க. இது வந்து மோட்டர் ஆப்ரேட்டர் நம்ம கொடுக்குறோம்.
ஓகே ஓகே
மூவ் பண்ணிட்டு போகிற மெக்கானிசம்காக நம்ம டோபார் ஆப்ஷன் கொடுத்துருக்கோங்க.
ஓகே. அங்கே டேரெக்டாக நம்ம இபியை கனெக்ட் பண்ணி பண்ணிக்கலாம்.
இபி கனெக்ட் பண்ணி நம்ம பண்ணிக்கலாம். அதான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வீட்டு கரண்ட் ஒரு சிங்கிள் ஃபேஸ் லைன் தான் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் ஆப்ரேட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இல்லை கமர்ஷியல் கரண்ட் இருக்குனாலும் நம்ம 3 ஃபேஸ் கரண்ட்லேயே நம்ம போட்டு தரோம்.
மிஷினரிஸ் வந்துட்டாலே வந்து சர்வீஸ் பிரச்சனை நிறையவே இருக்கும். இப்போ நம்ம நார்மலாக ஒரு பைக் வாங்கினாலே சர்வீஸ் பைக்கு கூட வாங்கிடலாம், ஆனால் சர்வீஸ் விட்டு நம்ம சமாளிக்க முடியாது.
கண்டிப்பாக.
ஸோ அந்த மாதிரி மிஷினரிஸ் வந்த பிறகு உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குது?
அதனால தாங்க விவசாயிக்கு நிறைய பேத்துக்கு நம்ம சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரேடர் கிட்ட வாங்குறதுக்கும் மேனுஃபேக்சரர் கிட்ட வாங்குறதுக்கும் உங்களுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குங்க. நீங்கள் வந்து என்றைக்குமே ஒரு மேனுஃபேக்சரர் கிட்ட வாங்கணும். எம்கே வந்து பார்த்தீங்கன்னா 100% மேனுஃபேக்சரர். இதோட ஸ்பேர்ஸ்லேருந்து அசம்பிள் பண்ணி பெயிண்டிங் முடிச்சு உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துற வரைக்கும் நம்ம 100% மேனுஃபேக்சர் பண்ணி கொண்டு வந்து டெலிவரி கொடுக்குறோம். அதனால் இதோட ஸ்பேர்ஸ் எங்கள்கிட்ட ரெடிலி அவைலபிளாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட சர்வீஸ் டீம் தனியாக இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஏதாவது இஷ்யூஸ் வந்துச்சுன்னா வீடியோ கால் மூலியமாகவும் நம்ம ஆப்ஷன்ஸ் பண்ணி தரோம். நேரடியாக பண்ணி தரதுக்கும் நம்மகிட்ட சர்வீஸ் ஆப்ஷன்ஸ் இருக்குங்க.
ஓகே.
100% உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த டவுட்ஸாக இருந்தாலும் video call or service person மூலியமாக நீங்கள் சர்வீஸ் அட்டன் பண்ணிக்கலாம்.
இந்த மிஷினுக்கு எத்தனை வருஷம் வாரண்டி ப்ரோ?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு வருஷம் லேபர் சர்வீஸ் வாரண்டி நம்ம கொடுக்குறோங்க.
ஓகே.
இதில் தேய்மானம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரப்பர் கியர் வீல்ஸ் உங்களுக்கு இருக்கும். ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு வரைக்கும் உங்களுக்கு சர்வீஸ் எல்லாமே ரன் பண்ணுறவங்க இருக்காங்க.
ம்.
ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா 6 மாசத்துல வந்து தேய்மான பொருள் மாத்துறவங்க இருக்காங்க.
ஓகே.
எவ்வளோ காய்கள் நம்ம ஓட்டுறவங்கிறத பொறுத்து உங்களுக்கு முன்ன பின்ன மாறுங்க.
ஓகே. சில இந்த மாதிரி மிஷின்ஸ் நான் பார்த்துருக்கேன், தேங்காய் போட்டால் போய் மாட்டிக்கும், அது எடுக்கிறது டிஃபிகல்ட்டியாக இருக்கும். இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் எப்படி ப்ரோ?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபார்வர்ட் அண்ட் ரிவர்ஸ் ஆப்ஷன் கொடுத்துருக்கோங்க.
ஓகே.
நீங்கள் வந்து காய் ஏதாவது மாட்டிருச்சு அப்படின்னா ரிவர்ஸ் போட்டிங்க அப்படின்னா காய் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வெளியில் வந்துடும். ஃபார்வர்ட் போட்டிங்கன்னா நீங்கள் நார்மலாக நீங்கள் காய் உள்ளே ஃபீட் பண்ணி ரன் பண்ணிக்க முடியுங்க. உங்களுக்கு எந்த விதமான ஆப்ஷன்ஸ் வந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் சால்வ் பண்ணுற மாதிரி தான் நம்ம மோஸ்ட்லி நம்ம கொடுத்துருக்கோம்.
ஓகே, இப்போ நம்ம இதை ரன் பண்ணி பார்த்துடலாமா?
கண்டிப்பாக உங்களுக்கு லைவாகவே எப்படி ரன் பண்ணலாம்னு பார்த்துடலாங்க.
Okay brother.
இப்போ நம்ம கோகனட் டிஹஸ்கிங் மிஷினில் மட்டைக்காய் தனியாகவும் உங்களுக்கு தேங்காய் எப்படி தனியாக வருதுன்னு நம்ம காமிச்சிடலாங்க. இந்த மாதிரி இருக்கிற காயை உங்களுக்கு ஒரே செகண்டில் வந்து பார்த்தீங்கன்னா காய் தனியாகவும் மட்டை தனியாகவும் உரிச்சிரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபார்வர்ட் அண்ட் ரிவர்ஸ் ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வந்து இந்த சைடு திருப்பினீங்க அப்படின்னா மிஷின் வந்து ப்ராப்பர் ரன்னிங்கில் இருக்கும். ஏதாவது காய் மாட்டிருச்சு அப்படின்னா இந்த சுவிட்சை அந்த பக்கம் தட்டி விட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு ரிவர்ஸில் காய் வந்துடும். இப்போ எப்படி ஆப்ரேட் ஆகுதுன்னு உங்களுக்கு லைவாக நான் காமிக்கிறேங்க. இப்போ நான் ஃபார்வர்ட் போடுறேன், காய் எப்படி வருதுன்னு பாருங்கள். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மட்டை இந்த மாதிரி வந்துடும். இது இமீடியட்டாக நீங்கள் வந்து காயர் ஃபேக்ட்ரிக்கு நீங்கள் கொடுத்துக்கலாம். இது உங்களுக்கு தனி ஒரு பிஸ்னஸாக வரும். அதே மாதிரி உரிச்ச காய் வந்து பார்த்தீங்கன்னா மிஷினில் வந்து தனியாக பின்னாடி வந்திருக்கும். காய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடுமியோட இப்போ நம்ம எடுத்துருக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு உரிச்சு தந்துடும். குடுமியோட காய் நம்ம எடுத்துக்கலாம். இதே மிஷினில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடுமி இல்லாமல் நீங்கள் எடுத்துக்க முடியும். மட்டக்காய் உங்களுக்கு தனியாக இந்த மாதிரி உறிஞ்சி வரதுனால காயர் ஃபேக்ட்ரிக்கு இமீடியட்டாக கொடுத்துக்கலாம். காயும் உங்களுக்கு ஒரே செகண்டில் நீங்கள் உரிச்சுக்கலாம். நான் போட்ட மாதிரி ஜஸ்ட் நீங்கள் வந்து உள்ள ஒரு பேஸ்கெட்குள்ளே பால் போடுற மாதிரி நீங்கள் தேங்காய் போட்டிங்கன்னா போதும், ஈஸியாக உங்களுக்கு உரிச்சு தந்துருங்க. இந்த மிஷினை பற்றி உங்களுக்கு மேலும் விவரம் தெரியணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் சேல்ஸ் டீம் உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க.